மாடு
ஒரு சேர் வாங்க. விட்டுட்டாப்ல, அப்படியே விட்டுட்டாப்ல மாட்டேன். ஏய், ரோடு வீர மாடுக்கு வந்து பரிசு கொடுக்காதீங்க. ஒரு அண்டா, ஒரு அண்டா. ரோப்பெல்லாம் மாடு ரோப்பு வச்சு மாடு போல. சூப்பர் பிடி தம்பி, அருமையான பிடி. மாடு பிடி மாடு நம்பர் முப்பத்தி மூணு.
மாட்டின் ஒரு சேர் புடிச்சு பார். வர்ற மாட்டுக்கு ஒரு சேர் புடிச்சு பார். தம்பி ஒரு ஆள் பிடி, தம்பி ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு. அழகான புடி, அற்புதமான புடி, சூப்பர் புடி, மாடு புடி மாடியா. நம்பர் பதினஞ்சு. மாட்டின் பெயர் வேலு. ஒரு அண்டா. சூப்பர் பிடி தம்பி, அருமையான பிடி, விட்டுறாத. மாடு பிடி மாடியா. சிவகங்கை சீமை இளையா ஸ்போர்ட்ஸ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கீழக்குவாடிப்பட்டி கணேசன் லிங்கராஜ் மாடியா. சூப்பரா சூப்பரா, அழகா, அற்புதமா, அடடடடடடா, நொறுக்குதா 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 நொறுக்குதா, சூப்பரா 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 சூப்பரா. கழுத்தை பிடிக்க தம்பி, கழுத்தை பிடிக்க கூடாது. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடி மாடு பிடி மாடு. ஒரே போட்டோகிராபி. நம்பர் நோட் பண்ணிடலாம். நம்பரு வர்ற மாட்டுக்கு ஒரு சேரியா, வர்ற மாட்டுக்கு ஒரு சேரு புடிச்சு பாரு. ஒரு ஏ ரோப்ப வைக்கிறது போனே, ரோப்பெல்லாம் பார்த்தேனே.
ஏய்
மாடு பிடி மாறியா, மாடு பிடி மாடு. நம்பர் இருபத்தி மூணு. இந்த மாடு வடமாடு போவல் என்னன்னு பையூர் பப்புயா. ஒரு அண்டா. சூப்பர் மாடியா. அழகா அழகா அழகா, இருக்குதா இருக்குதா.
ஏய் கவுரு கவுரு
வெட்ட சொல்லி கத்துறாப்பா.
டெல்லி டேய் டெல்லி
ரோப்பு வெட்டுறது மாதிரி எல்லா மாடும் கம்பல்சரியா வெட்டு.
ஏய் கவுரு கத்தி
வேற ஆள்கிட்ட கொடு.
ரோப்பு வெட்டியாச்சு, வெட்டியாச்சு, ரோப்பு வெட்டியாச்சு, ரோப்பு வெட்டியாச்சு, ரோப்பு வெட்டியாச்சு.
ரோப்பை ஆகுது வெட்டுறது. ஒரு மாடை விடுறா, வெட்டுற மாடு வெட்டி இல்லைன்னா வெட்டாத.
என்என்கே நவனி நினைவு குழு பப்பு மாட்டின் பேர் பப்பு.
தெரிஞ்ச மாடு வந்து தெரியாத மாடு என்ன வெட்டுறீங்க? இப்ப அந்த
வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா புடிச்சு பாரு. நல்ல மாடு நிக்குது அண்டா, நல்ல மாடு நிக்குது ஒரு அண்டா.
ஏய் மாடு கவுரு கொடுப்பா, கவுரு கொடு.
வெட்டி வேற ஆளை வெட்ட விடு.
அண்ணே வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா புடிச்சு பாரு.
அட கவுரு கொடுக்க சொல்ல மாட்டுக்கு.
பையூர் என்என்கே நவனி நினைவு குழு பப்புயா ஒரு அண்டா புடிச்சு பாரு.
ஏய்
இந்த மாதிரி கவர் எடுக்கல. கற்பனை கவர் எடுப்பா அவருக்கு.
இருபத்தி ஏழு யாரும் பாருங்கப்பா. இருபத்தி ஏழு யாரும் பாரு. இருபத்தி ஏழு நம்பர் ஜெர்சி நம்பர் இருபத்தி ஏழு யாரும் பாருங்க. ஜெர்சி நம்பர் இருபத்தி ஏழுனா விளைவிக்க ஒரு அண்டா. மானாமதுரை வாழவூர் ஏஜென்சி கவுன்சிலர் சிவா மாடு. சூப்பரா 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 சூப்பரா. அடடடடடா. ஒரு கூரா ஒரு கூரா ஒரு கூரா. சூப்பரா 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 சூப்பரா. மாடு வெட்டி விடுதியா. வெங்கடேஸ்வரன் மாடு. ஒரு சேரியா, ஒரு சேரு, ஒரு சேரு புடிச்சு பாரு தம்பி. தம்பி விட்டு தம்பி, ரெண்டு பேரும் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கல. மாடு வெட்டி போட்டு மாட்டுக்காருக்கு சேர் கொடுத்துரு. மாட்டுக்காருக்கு சேர் கொடுத்துரு. சிவகங்கை ஜில்லை வர மாட்டுக்கு ஒரு சேர், சிறுவ மாடு சேர். சூப்பரா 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 சூப்பரா. மாடு பிடி மாடு நம்பர் நாற்பது வா. நாடு மேல் ரோலக்ஸ். ஒரு அண்டா புடிச்சு பார். முடியண்டம் பத்திராளியம்மன் வண்டிய பெருமாள் கோயில் மாடியா. ஒரு அண்டா. சூப்பரா அழகா அற்புதமா அருமைடா. சூப்பரா சூப்பரா சூப்பரா. மாடு வெற்றி பெற்றது தம்பி. வா தம்பி, இந்த ரெண்டு புடி சேர்த்து புடிச்சிருக்கணும். வா அண்டா வாங்க, அண்டா வாங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு. சூப்பர். என்னண்ணே இது? என்னண்ணே ரோப்பை என்ன விட்டா பண்றிய? ஒரு சேர் போட்டு போற மாட்டுக்கு. திருச்சி வயல் பழனியப்பன் மாடியா. ஒரு சேர் வர்ற மாட்டுக்கு ஒரு சேர் புடிச்சு பார். ஒரு சேர் பெரிய சேர் புடிச்சு பார். நல்ல மாடு, அழகான மாடு புடிச்சு பார். சேர் சூப்பர் படியா. சூப்பரா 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 சூப்பர். அடடா போச்சுடா போச்சுடா. மாடு வெற்றி பெற்றதோ. ஒரு படி சேர்த்து புடிச்சு.
மாப்பிள்ள பரவாயில்ல பரவாயில்ல மாடு இருபது.
மதுரை மாவட்டம் ரெங்காஜபுரம்
மாப்பிள்ள பரவாயில்ல மாடு இருபது வரல.
இடியவின் மாடு ஜல்லிக்கட்டு நண்பர்கள் ராம் விஜய் மாடியா. ஒரு அண்டா, ஒரு அண்டா. மதுரை மாவட்டம் ரெங்கராஜபுரம் இடியமின் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் ராம் விஜய் மாடு. ஒரு அண்டா. புடிச்சு பார், புடிச்சு பார், புடிச்சு பார். சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. நல்ல இந்த நாடு பரிசு மலை கொட்டுதியா. ஆட்டுப்புறம் கும்பகோணம் கருசையில் மாதிரியா. புடிச்சு பார். சூப்பரா அழகுடா அற்புதம்டா. மாடு புடி மாடு அவனா அந்த தங்கத்தை தூக்கியா. ஒரு சேர் கொடுத்துரு, ஒரு சேரை கொண்டு.
நம்பர் இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கணும் கற்பனை.
நம்பர் இருபத்தஞ்சு ஒரு சேர் எங்கிற குடும்பம் கல்லம்பட்டி கோயில் மாதிரியா. சூப்பர்யா அழகியா அற்புதம்யா சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர் படி விட்டா தம்பி. அழகான படி, அருமையான படி. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு புடி மாடு. சேர கொடுத்துள்ள மாட்டுக்கு சேர கொடுத்துள்ள. அண்ணே புடிச்சாலுக்கு சேர கொடுத்துள்ள. மாட்டின் பேர் அபி குட்ட. ஒரு அண்டா புடிச்சு பார். ஒரு அண்டா, ஒரு அண்டா புடிச்சு பார். ஒரு அண்டா. சூப்பரா அழகுடா அற்புதம்டா. மாடு புடி மாடு அவரா. மாடு புடி மாடு. நம்பரை வந்து வாங்க போய்.
நம்பர் இருபத்தி நாலு நோட் பண்ணிருங்க. நம்பர் இருபத்தி நாலு.
சிவகங்கை ஜல்லிக்கட்டு நாயகன் திருவாரூர் ராஜேஷ் ரமேஷ் சார்பாக ராசா கம்பக்குடி மாரியா. மாட்டின் பேர் ராமு. சிவகங்கை சீமை ஜல்லிக்கட்டு நாயகன் திருவாரூர் ராஜேஷ் ரமேஷ் சார்பாக ராசா கம்பக்குடி மாடு. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் புடிச்சு பார். ஒரு டைனிங் டேபிள் நல்ல இந்த நேரத்துல பரிசு மழை கொட்டுது. ஒரு டைனிங் டேபிள் புடிச்சு பார். அழகான மாடு, அற்புதமான மாடு, புடிச்சு பார். கொம்ப பிடிக்காம புடி தம்பி, கொம்ப பிடிக்காம புடி, இல்லைன்னா டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவோம். பாத்துக்க பாத்துக்க, கொம்ப பிடிக்காம புடி, இல்லைன்னா டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவோம். சிவகங்கை சீமை ஜல்லிக்கட்டு நாயகன் திருவாலந்தூர் ராஜேஷ் ரமேஷ் சார்பாக ராசா கம்பக்குடி மாடு. மாட்டின் பேர் ராமு.
மாட்டை கட்டிடு, கட்டிடு பின்னால மாட்டை காப்பிடு.
செந்தினே இங்க பேசும்போது வேணாம், அடுத்து அடுத்து பேசிட்டு பேசிங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வர்ற அழகான மாடு, அற்புதமான மாடு உள்ள நிக்குது. புடிச்சு பார். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் புடிச்சு பார். ட்ரெஸ்ஸிங் டேபிள் புடிச்சு பார்.
அண்ணா மாட்டை கவரப்பட்டு சொல்லு.
இல்ல கவரை போட்டு இழுத்து விடுப்பா. டைனிங் டேபிள் இல்லையா? Dining table. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் புடிச்சு பார். ஒரு டைனிங் டேபிள் புடிச்சு பார்.
அண்ணா கருப்பனை உலக மாட்டு கவரப்பட சொல்லு.
அண்ணே மாட்டுக்கார் கவரை போட்டு இழுத்துண்ணே. அண்ணே மாட்டுக்கார் கவரை பொண்ணு. அப்பு உழைக்க வீரர் உழைக்க வீரர் உழைக்க. ஏய் மாட்டை பிடிச்சா பிரைஸ் விளைக்க. மாடு போட்டு மாட்டு பிரைஸ் வெளியே போட்டு, மாடு வெளியே போட்டு. ஏய் விளைக்க பிரைஸ் பிரைஸ் பிடிச்சா பிரைஸ் மாடு வெளியே போட்ட, மாடு வெளியே போட்ட.
ஏய் உலகப்பா வீர உலகிருக்க
விளைக்க விளைக்க தம்பி, விளைக்க தம்பி, போட்டு தம்பி, விடு தம்பி.
ஐயா ஆ இப்ப பிடிச்சு பாரு பிடிச்சா.
மாட்டு பிரைஸ் கொடுத்து.